ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேசணும்னா, உடனே உற்சாகம் தர ஒரு சிம்பிளான அதிசயமான ஹெல்த் டிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைய வேகமான வாழ்க்கையில எப்பவுமே சோர்வு, ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரியான மனநிலை தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால நம்மள நம்மளாலேயே கவனிச்சுக்க முடியாத ஒரு நிலைமை மாறிட்டு இருக்கு. இதனால நம்ம வேலை பார்க்குற கேப்லயே நம்ம உடலை நம்மளுக்கு தெரியாமலே ஆஃப் ஆகிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தோணுது இல்லையா? இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம உடம்புக்குள்ள ரத்த ஓட்டம் சரியா இல்லாததாங்க இதுக்கான ரீசன். இதனால நம்ம பிரெயினுக்கு ஆக்சிஜன் குறைஞ்சு கிடைக்குது. அதனாலதான் உடம்பு உடனேயே சோர்வா கவனக்குறைவா மாறுதுங்க. இதுக்கு ஒரு simple two minute recharge technique இருக்கு. அது என்னன்னு நான் இப்ப சொல்றேன். நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. கண்களை மூடிக்கிட்டு ஆழமா மூச்சை இழுத்து விடுங்க. நாலு வினாடி போதுங்க. நாலு வினாடி மூச்சை நல்லா இழுத்துட்டு ரெண்டு வினாடி நிறுத்திக்கோங்க. பின்னாடி மெதுவா மூச்சை விடுங்க. இது மாதிரி டெய்லி ரெகுலரா பண்ணி பாத்தீங்கன்னா தலையில குளிர்ச்சியா இருக்குங்க. நம்மளோட உடம்புல ரத்த ஓட்டம் உயரும். அடுத்தது ஒரு EnergyBoost ட்ரிங்க் இருக்கு. அது என்ன தெரியுமா? ஒரு கிளாஸ் தண்ணீர்ல அரை எலுமிச்சை சாறு, ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிச்சு வந்தோம்னா உடனே நமக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயங்களை தினமும் காலையில, மதியம், மாலைன்னு பண்ணினீங்கன்னா உடம்பு லேசா இருக்கும், மனசு உற்சாகமா இருக்கும். ஸோ அடுத்த முறை உங்களுக்கு சோர்வா தோணுச்சுன்னா இந்த ரீசார்ஜ் டெக்னியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.